வணக்கம், welcome to Varnika news channel. நம்ம டிவியில சினிமாவில் புதையல் கதைன்னா ரொம்பவே ரசித்து பார்க்கிறோம் இல்லையா? ஆனா இந்த கதை சினிமா இல்லை, உண்மையில நடந்தது. ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு யாரோ ஒரு குழு ரொம்ப பெருசா ஒரு புதையலை பாலைவனத்துல குகையில மறைச்சு வச்சாங்க. அதுக்கான லொகேஷன் டீட்டெயில்ஸும் ஒரு சாதாரண பேப்பர்ல எழுதாம பியூர் காப்பர் மெட்டல் பிளேட்ல கொத்தி எழுதியிருக்காங்க. அதான் காப்பர் ஸ்க்ரோல். இந்த புதையலை பத்தியும் அதுக்கு பின்னாடி இருக்கிற மர்மத்தை பத்தியும் இந்த வீடியோவில் டீட்டெயிலா பார்க்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ரெண்டுல இஸ்ரேல் பக்கத்துல இருக்கிற ஒரு குகையில சில புதைப்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் நிறைய பழங்கால சுவடிகளை கண் கண்டுபிடிச்சாங்க. இந்த சுவடிகள்ல பெரும்பாலானவை விலங்குகளோட தோல்ல எழுதப்பட்டவை. ஆனா ஒரே ஒரு சுருள் மட்டும் வித்தியாசமா இருந்துச்சு. அது செப்பு தகடுகள்ல செதுக்கப்பட்டிருந்துச்சு. அதுதான் நம்ம கதை நாயகன் காப்பர் ஸ்க்ரோல். இந்த செப்பு சுருள் ரொம்ப பழமையானது, ரெண்டாயிரம் வருஷங்களுக்கு மேல ஆயிருக்கும்னு சொல்றாங்க. அது ரொம்ப நொறுங்கி போயிருந்ததால அதை அப்படியே படிக்க முடியல. அதனால ஆராய்ச்சியாளர்கள் அதை மெல்ல மெல்ல இருபத்தி மூணு துண்டுகளா வெட்டி எடுத்தாங்க. அதுக்கப்புறம் தான் அதுல என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்க முடிஞ்சது. என்னதான் இருந்துச்சு அந்த சுருள்ல? அதை படிச்ச ஆராய்ச்சியாளர்கள் எல்லாருமே ஷாக் ஆயிட்டாங்க. ஏன்னா மற்ற சுருள்கள்ல bible கதை மாதிரி மத சம்பந்தமான விஷயங்கள் இருந்துச்சு. ஆனா இந்த செப்பு சுருள்ல மொத்தம் அறுபத்தி நாலு இடத்துல இருக்கிற புதையலோட லிஸ்ட் இருந்துச்சு. தங்கம், வெள்ளி, ரத்தின கற்கள், கோயிலோட முக்கியமான பொருட்கள்னு ஏகப்பட்ட புதையல்களோட விவரங்கள் அதில் இருந்துச்சு. ஒவ்வொரு புதையல் இருக்கிற இடத்துக்கும் துல்லியமா, இந்த இடத்துல ஒரு பழைய கிணத்துக்கு அடியில ஒரு மூலையில, அந்த இடத்துல ஒரு பழைய வீட்டுல இருக்கிற ஒரு ஓட்டைக்குள்ள, இப்படி சின்ன சின்ன க்ளூக்களோட கொடுத்திருந்துச்சு. இந்த புதையல்கள் நிஜமாவே இருக்கா, இல்ல இது வெறும் கற்பனையான கதையா அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய கேள்வி. இதுவரைக்கும் யாரும் அந்த சுருள்ல சொன்ன எந்த புதையலையும் கண்டுபிடிக்கல. இதை எழுதுனது யாருன்னு தெரியல. இது கும்ரான் சமூகத்தை சேர்ந்தவங்களா, இல்ல jerusalem கோயிலோட புதையலை காப்பாத்த நினைச்சவங்களா அப்படிங்கிறதுக்கும் நிறைய விவாதங்கள் போய்கிட்டு இருக்கு. இந்த சுருள்ல எழுதப்பட்டிருந்த மொழியும் எழுத்துக்களும் மற்ற dead sea ஸ்க்ரோல்ஸ்ல இருக்கிறதை விட வித்தியாசமா இருக்கு. ரொம்பவே சுருக்கமாவும் குழப்பமாவும் இருக்கு. அதனாலதான் அதை படிச்சு புதையலை கண்டுபிடிக்கிறது கஷ்டமா இருக்கு. முடிவு இல்லாம தொடர்ந்து தேடல். இந்த காப்பர் ஸ்க்ரோல் ஒரு நிஜமான புதையல் வரைபடமா, இல்ல அது ஒரு ஏமாற்று வேலையான்னு இன்னைக்கு வரைக்கும் விவாதம் தொடர்ந்து நடந்துட்டு தான் இருக்கு. நிறைய புதையல் வேட்டையர்கள், ஆராய்ச்சியாளர்கள்னு பலரும் இன்னும் அந்த க்ளூக்களை வச்சு தேடிட்டு இருக்கிறாங்க. ஆனா ஒண்ணு மட்டும் உண்மை, ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பெரிய ரகசியத்தை இந்த செப்பு தகடுகள்ல பொதிஞ்சு வச்சிருக்கிறாங்க. அந்த ரகசியம் என்னன்னு கண்டுபிடிக்கிறது தான் இப்போ வரைக்கும் உலகத்தோட மிகப்பெரிய புதிரா இருக்கு. கப்பர் ஸ்க்ரோல்ல சொன்ன புதையல்கள் எந்த இடத்தை சேர்ந்ததா இருக்கும்னு நிறைய பேர் ஆராய்ச்சி செஞ்சிருக்காங்க. அதுல ரொம்ப முக்கியமான ரெண்டு யூகங்கள் இருக்கு. கிபி எழுபதுல ரோமானியர்கள் jerusalem நகரத்தையும் அங்க இருந்த பெரிய கோவிலையும் அழிச்சாங்க. அதுக்கு முன்னாடியே அங்க இருந்த விலைமதிப்பற்ற பொருட்கள், கருவிகள், தங்கம், வெள்ளி போன்றவற்றை ஒரு குழுவினர் ஒளிச்சு வச்சிருக்கலாம். இந்த காப்பர் ஸ்க்ரோல் அவங்க ஒளிச்சு வச்ச பொருட்களின் பட்டியல் தான் அப்படின்னு ஒரு கருத்து இருக்கு.
dead sea scrolls கண்டுபிடிக்கப்பட்ட குகைகளுக்கு பக்கத்துல கும்ரான்னு ஒரு பழமையான சமூகத்தோட இடம் இருக்கு. இவங்க தான் அந்த சுவடிகளை உருவாக்கினாங்கன்னு சொல்றாங்க. இந்த கும்ரான் சமூகத்தினர் ரோமானிய படையெடுப்புக்கு பயந்து அவங்களோட பொருட்களையும் பணத்தையும் ஒளிச்சு வச்சிருக்கலாம். அதோட பட்டியல் தான் இந்த காப்பர் scroll அப்படின்னு இன்னொரு கருத்து இருக்கு. புதையலை தேடி போனவங்க இந்த காப்பர் scroll பத்தி தெரிஞ்சதிலிருந்து பல வருஷங்களா நிறைய ஆராய்ச்சியாளர்களும் புதையல் வேட்டையர்களும் அந்த சுருள்ல சொன்ன இடங்களை தேடி போயிருக்காங்க. ஆனா புதையலை கண்டுபிடிக்க முடியல. ஏன் தெரியுமா? சுருள்ல இருக்கிற குறிப்புகள் ரொம்பவே குழப்பமா இருக்கு. ஒரு கிணறுக்கு பக்கத்துல, ஒரு கோவில் படிக்கட்டுக்கு அடியில அப்படின்னு சொன்னாலும் அந்த இடங்களோட பெயர்கள் இப்போ இருக்கிற பெயர்களோட பொருந்தவே இல்லை. ரெண்டாயிரம் வருஷத்துல அந்த இடங்கள் அழிஞ்சிருக்கலாம், இல்லைன்னா புதுசா கட்டிருக்கலாம். சுருள்ல இருக்கிற தூரங்கள் எல்லாம் முழம் போன்ற பழங்கால அளவுகளால சொல்லப்பட்டிருக்கு. ஒரு முழம்னா எவ்வளவு தூரம்னு துல்லியமா சொல்றது இப்போ ரொம்ப கஷ்டம். சில இடங்கள்ல எக்ஸ் அல்லது ஒய் போன்ற ரகசிய குறியீடுகளையும் பயன்படுத்தியிருக்காங்க. அதோட அர்த்தம் என்னன்னு யாருக்கும் தெரியல. இப்போ காப்பர் scroll எங்க இருக்கு? இவ்வளவு மர்மங்களும் சுவாரஸ்யங்களும் நிறைஞ்ச இந்த காப்பர் scroll இப்போ ஜோர்டான் தலைநகர் அமான்ல இருக்கிற ஒரு மியூசியத்துல இருக்கு. அங்க மக்கள் அதை நேர்ல போய் பார்க்கலாம். இந்த காப்பர் scroll ஒரு நிஜமான புதையல் வரைபடமா இல்ல அது வெறும் ஒரு கட்டுக்கதையா அப்படிங்கிறது இப்போ வரைக்கும் உலகத்துக்கே ஒரு பெரிய சவாலா இருக்கு. நீங்க என்ன நினைக்கிறீங்க? இது ஒரு நிஜமான புதையலா இருக்குமா இல்லையான்னு கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் பல்வேறு தகவல்கள், செய்திகள் மற்றும் மர்மங்களுக்கு வர்ணிகா நியூஸ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.